ஆண்டவரின் அருள்வாக்கு நம்முடைய வாழ்வின் செல்வா.
இயேசுவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இன்று நாம் ஒவ்வொருவருக்கும் அசைக்க முடியாத இறைவார்த்தையை கொடுக்கின்றார். அந்த அசைக்க முடியாத இறைவார்த்தை என்னவென்று பார்க்கையிலே, அஞ்சாதீர்கள், கலங்காதீர்கள் என்று நமக்கு ஒரு இறை வார்த்தையை கொடுத்து நம்முடைய விசுவாசத்தை, நம்முடைய நம்பிக்கையை திடப்படுத்துவதாக பார்க்கின்றோம். பிரியமானவர்களே, எசாயா புத்தகம் நாற்பத்தி மூன்றாவது அதிகாரம் நான்காவது இறைவசனத்திலே இவ்வாறாக நாம் வாசிக்கின்றோம். நாம் கடவுளின் கண்களில் விலையேற்றம் பெற்றவர்களாக இருக்கின்றோம். அதை தான் இன்றைய நற்செய்தி நமக்கு தெள்ள தெளிவாக குறிப்பிடுகின்றது. சிட்டுக்குருவிகளை அவர் விற்றுவதை கூட அவர் மறக்கவில்லை. மாறாக நம்முடைய தலை மு தலைகளில் இருக்கின்ற முடிகளை கூட அவரால் எண்ண முடியும். அந்த அளவுக்கு கடவுள் நம் மீது அதிகமான அன்பு வைத்திருக்கின்றார் என்று ஒரு உதாரணத்தையும் கூறுவதை நாம் பார்க்கின்றோம். பிரியமானவர்களே, இந்த சமுதாயமானது அறிவியலிலே பல்வேறு விதமான வளர்ச்சிகள் வளர்ந்து வந்தாலும் இந்த பயமானது நம்மை ஒரு புறமாக துன்புறுத்தி கொண்டே வருவதை நாம் பார்க்கின்றோம். மேலுமாக இந்த பயத்திலே நாம் பல்வேறு விதமான மக்கள் மாண்டு போவதையும் நாம் பார்க்கின்றோம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஒரு அசைக்க முடியாத நம்பிக்கையை நமக்கு கொடுக்கின்றார். என்ன அசைக்க முடியாத நம்பிக்கை என்று பார்க்கின்ற போது, உடலை கொல்பவர்க்கு நீங்கள் யாரும் அஞ்ச வேண்டாம், மாறாக ஆன்மாவை கொல்லக்கூடிய சக்தி கடவுள் ஒருவருக்கு மட்டுமே இருக்கின்றது என்று நமக்கு ஆணித்தரமான நம்பிக்கையை, விசுவாசத்தை கொடுக்கின்றார். பிரியமானவர்களே, யூதர்கள் இவ்வாறாக சொல்கின்றார்கள், ஒவ்வொருடைய புல்லுக்கும் ஒரு காவல் தூதர்கள் இருக்கின்றார்கள் என்று சொல்கின்றார்கள். அதுதான் யூதர்களுடைய நம்பிக்கை, யூதர்களுடைய விசுவாசம். இந்த இயற்கையாக முளைந்து வருகின்ற இந்த ஒவ்வொரு புல்லுக்கும் ஒரு காவல் தூதர்கள் என்று இருக்கின்றார்கள் என்றால், கடவுள் நம்மை அதிகமாக அன்பு வைத்து நம்மை படைத்திருக்கின்றாரே, நமக்கு எப்படிப்பட்ட ஒரு காவல் தூதரை அவர் பாதுகாப்பாக வைத்திருக்கின்றார் என்று பாருங்கள். ஒரு பிரான்ஸ் நாட்டை ஆண்டு வந்த சார்லஸ் ஐந்தாம் சார்லஸ் அவர்கள் பதினான்காம் நூற்றாண்டிலே அந்த பிரான்ஸ் தேசத்தை ஆண்டு வந்தார். அவருடைய மகன் இளவரசனை ஒரு நாள் அவருடைய அறைக்கு அழைக்கின்றார்.
அவராக அழைத்த அந்த இளவரசனை பார்த்து, இந்த அறையிலே இரண்டு மேசைகள் இருக்கின்றன. அந்த இரண்டு மேசைகளிலும் ஒரு மேசை மீது மணிமுடியும் மற்றொரு மேசையில் ஒரு வாளும் இருக்கின்றது. ஆகவே இந்த இரண்டில் நீ ஏதாவது ஒன்றை தேர்வு செய்ய வேண்டும் என்று அந்த ஐந்தாம் சார்லஸ் அவர்கள் அந்த இளவரசரை பார்த்து அவனுடைய மகனை பார்த்து சொல்லுகின்றார். அப்போது அந்த இளவரசன் அவர்கள் அந்த வாளை தேர்வு செய்கின்றார். ஆனால் இந்த அரசர் அவர்கள் நினைத்தார், இவன் இந்த மணிமுடியை தான் தேர்வு செய்வார், மகுடத்தை தான் தேர்வு செய்வார் என்று அவருடைய மனசிலே நினைத்து கொண்டிருந்தார். ஆனால் அந்த அந்த இளவரசன் அந்த வாளை தேர்வு செய்கின்றார். அப்போது அரசன் அந்த இளவரசனை பார்த்து கேட்கின்றார், நீ ஏன் மணிமுடியை தேர்வு செய்யாமல் இந்த வாளை தேர்வு செய்கின்றாய் என்று கேட்டபோது, இந்த மணிமுடியானது கொடுக்கப்படுவதில்லை, மாறாக பெறக்கூடிய ஒன்றாக இருக்கின்றது. தான் இந்த வாளின் மூலம் வாளினால் நான் போரிலே வெற்றி கொண்டு அந்த மணிமுடியை நான் பெற்றுக்கொள்வேன். ஆகவே அது நீ உங்களால் கொடுக்கப்படுவதில்லை, மாறாக போரின் வெற்றியினால் பெறக்கூடியதுதான் அந்த மணிமுடி என்று வீரத்தோடு சொன்னாராம் அந்த தளபதி அவர்கள். பிரியமானவர்களே, நாம் எவ்வாறு இந்த இளவரசன் வீரத்தோடு இருந்தானோ அதே போன்று இந்த சமுதாயத்திலே பல்வேறு விதமான மக்கள் நம்மளை பழி வாங்கினாலும் யாருக்கும் அஞ்ச வேண்டாம். உடலை மட்டுமே தான் அவர்களால் கொல்ல முடியும், மாறாக நம்முடைய ஆன்மாவை யாராலும் கொல்ல இயலாது என்று ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இன்றைய நற்செய்தி வாயிலாக நமக்கு ஆணித்தரமாக கூறுகின்றார். ஆகவே அந்த ஆன்மாவை கொல்லக்கூடிய ஆண்டவர் ஒருவர் மீது நாம் அச்சம் கொள்ள வேண்டும், பயம் கொள்ள வேண்டும். ஆகவே அந்த நம்பிக்கையோடு நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மீது அதிகமான அன்பும் அதிகமான நம்பிக்கையும் அதிகமான விசுவாசத்தையும் வைத்து ஒவ்வொரு நாளும் நம்மை அச்சுறுத்துகின்ற இந்த சமுதாயத்தினால் வருகின்ற பல்வேறு விதமான இடர்கள் நம்மை அச்சுறுத்துகின்றன. ஆகவே அதற்கு பயப்படாமல் இறைவன் மீது நம்முடைய பாரத்தை போன்று நம்முடைய பாரத்தை வைத்து ஜெபிக்கின்ற போது நிச்சயம் இறைவன் என்றும் நம்மை கைவிடுவதில்லை என்ற நம்பிக்கையோடு தொடர்ந்து இந்த பலியிலே உருக்கமாக மன்றாடுவோம். இறைவனுடைய அருளும் ஆசீர்வாதமும் நம்முடைய பாதுகாவலி பாத்திமா அன்னையின் பரிந்துரையும் என்றும் உங்களோடு இருந்து உங்களுடைய நம்பிக்கையையும் உங்களுடைய விசுவாசத்தையும் திடப்படுத்துவாராக. ஆமீன்.